வந்து annamalai மேலே என்ன வழக்கு பதிவு அப்படின்னா போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சுருக்கானா? இல்லை. அப்புறம் சேலம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு அப்படின்னு ஒரு அறிக்கை வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்த விஷயம் என்னென்னா, annamalaiயை வந்து இந்த வழக்கில் சேர்க்குறதுக்கு அரசின் அனுமதி வாங்கணும்னு மேஜிஸ்ட்ரேட் சொல்லிட்டாருன்னாங்க. அப்போ கவர்னர்கிட்டேருந்து அரசு அனுமதி வாங்கி கொடுத்தாச்சுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி கவர்னர் மாளிகையிலேருந்து அறிக்கை வந்திருக்கு, அந்த மாதிரி நான் கொடுக்கலன்னு. ஒருவேளை பத்திரிகைகள் குழப்பினாங்களா என்ன, பல விஷயங்கள் மர்மமாக இருக்குது. இருந்தாலும் இது சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால நமக்கு கிடைத்த செய்திகளை அடிப்படையாக வைத்து இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணார். இப்போ இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி எப்படி திட்டிக்கிறாங்க. அந்த அரசியல் விமர்சனத்தை annamalai ஒரு பாஜகவின் மாநில தலைவருங்கிற முறையில் அவர் சொன்னார். அதுவும் ஒரு விமர்சனம் தான். இந்த விமர்சனம் பண்ணுனா பிடிச்சி உள்ளே போய் கேஸ் போடுவீங்களா? இந்த மேஜிஸ்ட்ரேட்டை முதல்ல டிஸ்மிஸ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை புகாராக கொடுத்தாங்க, போலீஸ் எஃப்ஐஆர் போட மாட்டேன்ட்டாங்க. அப்போ இது ஒரு private complaint. Section two hundred சிஆர்பிசியில் என்ன இருக்குன்னா, போலீஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, போலீஸே எஃப்ஐஆர் போடலன்னா நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டை போய் ஒரு புகார் கொடுக்கணும். போலீஸே எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ மேஜிஸ்ட்ரேட்டை அதை விசாரிப்பார். அது விசாரிச்சுட்டு இது சரியான வழக்குன்னு ஏற்றுக்கிட்டிங்கன்னா அவர் பதிவு செய்வார். தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டில் போலீஸ் எஃப்ஐஆர் போடலன்னா மேஜிஸ்ட்ரேட் எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க விசாரிச்சுட்டாங்க அப்படின்னு சில இதில் எடுப்பாங்க. இதில் அந்த மேஜிஸ்ட்ரேட்டு இந்த புகாரை எடுத்தது மிகப்பெரிய சட்ட ரீதியாக மிகப்பெரிய தவறு. இருபது வருடம் வழக்கறிஞராக பணியாற்றிய என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், அந்த மேஜிஸ்ட்ரேட்டு நீதித்துறைக்கு தகுதி இல்லாதவர். முதல்ல அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்கள். எப்படி எடுத்தார்? எப்படி எடுத்தார்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னொரு அரசியல் கட்சியை பார்த்து, அரசியல் கட்சி தலைவரை பார்த்து செய்த விமர்சனத்தை இன்றைய தலைமுறையில் இருக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் annamalai அதை சொன்னால் அது குற்றமா? அது எப்படி இரண்டு குழுக்கள் இடையே மோதின குற்றம் வரும்? மேஜிஸ்ட்ரேட்டு இது படிச்சிருக்கீங்களா? எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க சட்டத்தை? போய் படிச்சுட்டு வாங்க திரும்பி. முதல் தவறு, ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்த விமர்சனத்தை ஒரு அரசியல் கட்சி சொன்னதை குற்றம்னு சொன்னதிலிருந்து நீங்கள் சட்டம் படிக்க வைத்து படிக்கவே இல்லை. நீங்கள் இது இப்போ மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தகுதி இல்லாதவருங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, புகார் யார் கொடுக்குறா? கிரிமினல் லா தெரியுமான்னு தெரியல அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. What is criminal law? Criminal jurisprudence என்னன்னு தெரியுமா மேஜிஸ்ட்ரேட்டுக்கு? என்ன என்ன சட்டம் படிச்சுட்டு வந்தீங்க? ஒரு இப்போ கம்ப்ளைண்ட் புகார் யார் கொடுக்கணும்? பாதிக்கப்பட்டவன் தான் புகாரை கொடுக்கணும். புகாரை கொடுக்கறதுக்கு லோக்கல் ஸ்டாண்டி வேணும். மேஜிஸ்ட்ரேட்டு தெரிஞ்சுக்கங்க, லோக்கல் ஸ்டாண்டி இருக்கா? யாரோ ஒருத்தர் ஃபியூஸ்னு ஒருத்தர் ஒரு மூன்றாம் நபர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேர் பேசின தப்புன்னு கொடுத்தா எடுத்துருவீங்களா? எத்தனை வழக்கை நான் பார்த்துருக்கேன். மேஜிஸ்ட்ரேட்டு எத்த குவாலிஃபிகேஷன் ஆஃப் the complaint கேட்பாங்க.
குவாலிஃபிகேஷன்னா படித்த படிப்பு இல்லை, அவருக்கு என்ன தகுதி இருக்குது இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க? அதை ப இதென்ன இப்போ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷனா மேஜிஸ்ட்ரேட் கேட்குறது? இதுனா பொதுநல மனுவா? ஏதாச்சும் ஒன்று நடத்துறதுக்கு யாராச்சும் போடுறதுக்கு? இரண்டாவது தவறு, புகார் கொடுத்தவருக்கு இந்த விஷயத்தில் சட்டப்படி லோக்கல் ஸ்டாண்டி கிடையாது. எப்படி நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணீங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை பண்ணீங்க? இது நீங்கள் செஞ்ச ரெண்டாவது தவறு. இப்போ இதில் வந்துக்கிட்டு annamalai கைது செய்யப்படுவாராங்கன்னு கேட்குறாங்க. இது வந்து தனி புகாராக விசாரித்தது, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில், இதில் கைதையே செய்ய முடியாது. மூணாவது மேஜிஸ்ட்ரேட்டு செய்த தவறு, அனுமதி வாங்கணுமா? யார்? annamalai மேலே வழக்கு போடுறதுக்கு. எந்த உலகத்தில் இருக்கீங்க? என்ன கடப்பை கட்ட எந்த யூனிவர்சிட்டியில் போய், வட இந்திய யூனிவர்சிட்டியில் போய் லா படிச்சுட்டு வந்தீங்களா? எப்படி ப்ரீவியஸ் சாங்ஷனுங்கிறது பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு எப்படி வரும்? அந்த மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்தா பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு எப்படி வரும் ப்ரீவியஸ் சாங்ஷன்? பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு தானே வரும், மற்றவங்களுக்கு எப்படி வரும்? கரப்ஷன் ஆக்ட்லேயே என்ன சொல்கிறாங்க? பப்ளிக் சர்வெண்ட்டாக இருந்தால் அனுமதி வாங்கணுங்கிறாங்க. இவர் வந்து பப்ளிக் சர்வெண்ட்டா பதவியில் இருக்காரா annamalai? அரசு பதவியில். One one ninety seven C R P C குற்ற நடைமுறை சட்டம், அது என்ன சொல்லுது? பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் பண்ணணும், முன் அனுமதி வாங்கணும்னு இருக்குது. annamalai ஐபிஎஸ்ஸை விட்டு ராஜினாமா பண்ணி பத்து வருஷம் ஆச்சு. இன்றைக்கி போயிட்டு அவருக்கு முன் அனுமதி வாங்கணும்னு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு சொன்னால் அந்த மேஜிஸ்ட்ரேட்டை இன்னும் அந்த இதில் வந்து வச்சுக்கிட்டு இருந்தால் இன்னும் இது மாதிரி எத்தனை தீர்ப்புகளை கொடுப்பாரு? உயர்நீதிமன்றம் வேடிக்கை பார்க்குறீங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் சட்ட ரீதி ரீதியாக இந்த இந்த புகாரை எடுக்கவே கூடாது. காரணம், அது ஒரு விமர்சனம், அரசியல் விமர்சனம். அதில் வந்துக்கிட்டு இரண்டு குழுக்களுக்கிடையே மோத மோதல்ங்கிறதெல்லாம் முட்டாள்தனமானது. சுவாமிநாதன் நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்றம், அவரே இரண்டு மூன்று வழக்குகளில் சொல்லியிருக்கார், இந்த இரண்டு குழுக்களின் மோதல்ங்கிறதெல்லாம் இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு வராதுன்னு இருக்கார். அப்போ உயர்நீதிமன்ற தீர்ப்பையே எடுத்துக்கல. எந்த அடிப்படை, எந்த முகாந்தாரம், எந்த பிரைம் ஆஃபீஸில் மேஜிஸ்ட்ரேட் எடுத்தார்? எடுக்கலாமா? எடுத்து இன்றைக்கி அவருக்கு முன் அனுமதி வேணுமா? அதையும் இந்த அரசாங்கம் கொடுத்ததா செய்தி வருது. முன் அனுமதி கவர்னர் சொல்கிறாரு, கவர்னர் எல்லாம் இப்போ படித்தால் அவர் எப்படி கொடுக்க மாட்டார்? கவர்னர் சொல்கிறார் நான் முன் அனுமதியே கொடுக்கலன்னு. அப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? எந்த துறையும் ஒழுங்கான இதில் இல்லை. சரி, அப்படியே இந்த புகாரை போட்டிருந்தார். நான் வந்து annamalaiக்கு இதை annamalaiக்கு ஆதரிக்கிறதுக்காக நான் சொல்லலை, பாஜக ஆதரிக்க சட்ட ரீதியாக என்னுடைய ஆலோசனையை சொல்கிறேன். annamalai உடனடியாக அந்த வழக்கை ரத்து செய்யணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் குவாஷ் பெட்டிஷன் போடணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த மேஜிஸ்ட்ரேட் மேலே ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரியில் இப்படி ஒரு கேவலமான ஒரு சட்டத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கிறார். இந்த வழக்கை அவர் எடுத்ததுக்கு முகாந்தாரம் இல்லை, அவருக்கு அந்த அதிகாரமும் இல்லை.
ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டுங்களெல்லாம் வச்சு தானே பண்ணணும். புகார் கொடுத்தவருக்கே அந்த இதில் சம்மந்தம் இல்லை. இதை கொடுத்துருக்கிறான்னு அந்த மேஜிஸ்ட்ரேட் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லி annamalai அவர்கள் உடனடியாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், நான் இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்க எல்லாருக்கும் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன், மேஜிஸ்ட்ரேட்டு மேலே மட்டும் இதை எடுக்க சொல்ல, காவல்துறை அதிகாரி தப்பு இருந்தால் நீங்கள் மேலே உள்ள கொடுத்து அவங்கள புகார் கொடுத்து தண்டிங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நல்ல தீர்ப்பு நாட்டுக்கு வரணும்ல. எத்தனை பேர் வந்து இதுக்கு நீதிமன்றத்தை நம்புகிறாங்க. நீதிபதிக்கே சட்டம் தெரியலன்னா அப்புறம் என்ன படுத்தான்? இந்த நீதிபதி ஒரு தீர்ப்பை வர கொடுத்தா அது என்ன என்ன ஆகும்? அதனால் இது ஒரு முட்டாள்தனமான ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது தான். தீர்ப்புங்கிறத விட அதை எடுத்ததே மிகப்பெரிய மோசமான விஷயம், சட்டத்துக்கு எதிரான விஷயம். அதனால் annamalai அவர்களை இந்த விஷயத்தில் கைது செய்ய முடியாது. annamalai பேசியது ஒரு அரசியல் விமர்சனம், இரண்டு அரசியல் தலைவர்கள் பேசிக்கொண்டதை சொன்னது தான். இதில் வழக்கு பதிவு செய்ய முடியாது. மூணாவது, annamalaiக்கு அனுமதி வாங்கினது அதை விட முட்டாள்தனம், அனுமதி வாங்க சொன்னது. இது அனுமதி கொடுத்ததுன்னா இப்படி ஒரு அரசாங்கம் இருப்பது அதை விட கேவலம். அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக குவாஷ் பெட்டிஷன் போட்டு annamalai அவர் அந்த நீதிபதி மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரியில் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் தனியாக இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கொடுத்து அவர் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டத்தின் மேல் இருக்கும் நம்பிக்கையே போயிடும். அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் எங்களுடைய கருத்து.